அடே இருக்கடா, அடே இருக்கடா, அடே
இப்படி இழுத்தா இப்படி
அடே இருங்கடா, கண்ட அடே
அப்படியா? அப்படிதான்.
போதும்டா, இருங்கடா.
இது வந்து இவனோட பொண்டாட்டி, இந்த என் பொண்டாட்டி வேற வருங்க.
ஆ சரி. ஐயோ ஐயோ, இந்த லூசு முட்டை சாண்டடா சந்தனம்மா
அடுத்த பத்து வழி. ஆ
ஹலோ ஹலோ. அன்னாரின் இறுதிச் சடங்கு சரியாக மூணு மணி அளவில்.
நல்லடக்கம்.
இருடா, இருங்கடா, அடே
அப்படியா? எங்களுடைய கலைக்குழுவை பாராட்டி
இரு.
அரமனையிலே அடிக்காரி கருப்பி ஒத்த படமான குண்டு சட்டி
குண்டி
குண்டு சட்டியில கூற ஓட்ட குண்டி கருப்பா
கை போச்சு பிள்ளைக்கு.
மரத்துல வந்து வர
விடு விடு, நான் வச்சிடுறேன். நீ சாமியா நோக்கல.
ஆகாசக்காளி அதிரடிக்காளி அடி மூத்திர குண்டி முண்டே.
ஐயோ, வாட்ச் வேற ஓடுது.
மூத்திரமணி முண்டையா?
அடே எங்க எங்கடா இந்த கண்ட? ஏய் இரு, ஏய் மாரிமுத்து இரு, வாசிக்காத. டேய் டேய், இவன் யாரா பிறக்கி தண்ணி முண்டை இந்த அடி அடிக்கிறா? காலை பொத்து கையை ஒடிச்சு விட்டாடா. ஐயோ யானை ஊருக்குள்ள தெரியுது. அடே ஊருக்குள்ள யானை தெரியுது.
அப்படியா?
அடே அடே அடே, ஐயோ பாலத்தை விரிச்சிட்டானே.
தத்தண்டி சேனையாடா.
இல்ல அது ஏய்
டேய்
இந்த புள்ள கம்பம்
டேய் இரியா. டேய் அடே,
பேய் கம்ப எடுத்தோன்னே உன் கம்ப காத்தோன்னே பேய் கம்ப.
இது நாடகமா செக்ஸ் படமாடா? இங்க வாங்கடா. டேய் இந்த முட்டையை உள்ள விடுங்கடா.
ஐயோ,
அண்டா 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 மாட்டுக்கு அண்டா.
என்ன ரெண்டு ஏழை பேர் இருக்கீங்க.
அப்பயே சொன்னேன் இந்த லூசு முட்டையில கூட்டிட்டு வராத.
அடி அடியே லூசு முண்டை, வாச்சி அத்து கைய பொத்துட்டாடா.
அனுப்பிரட்டு. ஆ அப்படி
பாருங்க பாருங்க சார் பாருங்க, ரெண்டு கண் பார்வை தெரியல அம்மா, பிழைக்க வழியிலே. உங்களால முடிஞ்ச உப்போ புளியோ உங்களால முடிஞ்ச செஞ்ச அம்மா. ஐயோ ஓசி வாங்கிட்டு வந்து உடச்சு போடாடி அம்மா. பாருங்க, ரெண்டு கண் பார்வை தெரியலே, கை கால் புடைச்சல். பாடுறாவா பாடுறா சொன்னீங்களா? அட பாரா பாரா, அட பாரா பாரா, பாரா பாரா.
நல்லா பாடுறா. பரா பரா ஆ பரா பரா ஆ பரா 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 நல்லா பாடுறா.
இதுவரை எங்களது நாடகத்தினை கண்டு களித்த
ஊர் பொதுமக்களுக்கும்
ஆனா எப்படியோ குடும்பத்துல நேர் போச்சு.
ஆடுதம்மா ஆடுது உடுக்காடுது, ஆடுதம்மா ஆடுது உடுக்காடுது, ஆடுதம்மா புடுக்காடுது.
மானை அடைக்கவருக்கு பீரோ ஒன்று. ஒரு சாமானுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. நான் காப்பாத்தினா என்னையும் பிடிப்பாளுங்க.
நான் சாமி அழைச்சதும் மயிரை புடுங்குறதும் போங்கடி உள்ள போங்கடி ஆயா போ.
அவன் சட்டி சைஸ் நூத்தி முப்பத்தி அஞ்சுடா.
துண்டு வத்தாம பாரு, அண்டம் சாச்சிக்கிட்டு இழுத்துரு. ஐயா நல்லா இருப்பீங்க.
எதை பார்த்தியா இல்லையா அதை பார்த்துட்ட.
சோப்பு டப்பா எங்க வச்சிருக்கிய குளிக்க?
உள்ள வச்சிருக்கிற போங்க குளிய கம்மா இல்ல.
சோப்பு டப்பா தூங்க வந்தேன்.
நல்லா செய்.
இதுவரை இந்நாடகத்தினை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பொதுமக்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்களது நாடக அமைப்பாளருமான அன்பண்ணா பழனிசாமி அவர்கள் கலைக்குழு சார்பாகவும் பழனி சாந்தி அவர்கள் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த ஏ கட்டளை முட்டை வரி பாடிடுவோம் பாடிடுவோம். ஏ இரு டேய், இல்லை யாராவது பிறக்க தண்ணி முட்டை போடி. நன்றி சொல்லிட்டு வரத்த பார்த்தா இந்நாடகத்தினை கண்டுகளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இருமா.
ஹால் ஹால்
ஹலோ. குருநாதன் என்பதா
என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பது நாள்
அன்னை என்பதா
உன்னை கடவுள் என்பதா
கருணை வடிவம் என்பதா
ஐயஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா
குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா
கடவுள் என்பதா
கருணை வடிவம் என்பதா
கடவுள் என்பதா
கருணை வடிவம் என்பதா அந்த ஞானதானம் தந்த உன்னை அன்னை என்பதா
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதால்.
குருநாதன் என்பதா.
சேரும் செல்வமெல்லாம் உன் அருள் அன்றோ.
பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ.
சேரும் செல்வமெல்லாம் உன் அருளென்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ.
எந்த நேரமோ
உன்னை வந்தோ
எங்கள் குடும்பமே
என்னை மறக்குமோ?
ஒவ்வொரு மரசியிலும் உன்முகமன்றோ. சாமி ஐயப்பா சரணமையப்பா, சகலம் எனக்கு உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா. வாழ்க்கை படகாடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறிவேனே.
வாழ்க்கை படகு போல ஓடுகின்றதோ, பாடும் பயணம் எங்கே நான் அறியனே.
வாழ்க்கை படகாடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறிவேனே.
கடலை பார்க்கிறேன் எதுவும் தெரியலை,
உன்னை நினைக்கிறேன் பக்தி குறைகளே. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால்
அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா,
கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா,
ஐயான தானம் தந்த உன்னை அன்னை என்பதா,
தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா.
மனச உன்னிட விட்டு புட்டு மாளிய வாசல தொட்டு புட்டு, மனச உன்னிட விட்டு புட்டு மாளிய வாசல தொட்டு புட்டு, போய் வரனே சாமி நான் போய் வரனே சாமி, போய் வரனே சாமி நான் போய் வரனே சாமி. அறிவோம் சாமியே
சரணமையப்போ.
மானாமதுரை மிளகனூரை சேர்ந்த செல்வமாரி அன்புனார் சார்பாக எனக்கு நூறு ரூபாய்.